அனைத்து உறவுகளுக்கும் வணக்கங்க. நான் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்த ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ வந்து போடுறேன். தயவுசெய்து என்னுடைய கருத்து கேட்டு பிடிக்கிறவங்க ஆதரவு தாங்க, பிடிக்காதவங்க விலகி போங்க. எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏன்னா இதை சம்பாதிக்கணுன்ற நோக்கத்துக்காக வர கிடையாது. ஒரு பயனுள்ள கருத்துக்கள், அவ்வளோதான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்திங்கன்னா வன்னியர் சங்க மாநாடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நடந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூடியூப் புரோக்கர்ஸ் இருக்காங்க பார்த்திங்கன்னா, குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, அவனுங்க ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட இருக்காங்க. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது, தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்பன் மகனுக்குள் இவ்வளோ பிளவுகளா, இவ்வளோ அரசியல்களா, இவ்வளோ மோதல்களா, இவ்வளோ பணம் வாங்குறாங்களா, இவங்கள பேரம் பேரம் பேசுகிறாங்களா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததை பார்த்தீங்கன்னா உளறிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகிலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருக்காப்புல பார்த்தீங்களா, அப்புறம் இந்த சிஎன் ராமமூர்த்தியை யாரோ ஒருத்தர் இருக்காப்புல. இந்த முகிலன் வந்து என்ன சொன்னால், ஆப்போசிட் பார்ட்டி வந்து கேட்குறாங்க, என்னங்க ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஏங்க ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வராங்களான்னு ஃபஸ்ட்டு எட்டி பாருங்கண்ணா. அப்போ அங்கே கூடின லட்சம் பேர் என்ன? முகிலன், உங்களுக்கெல்லாம் வந்து டீசெண்டான ஒரு ப ஒரு பேச்சு வந்து வருமா வராதா? இல்லை நேச்சுரலாக பதினஞ்சாயிரம் பேரில் ஒரு மாநாட்டுக்கு கூடுவாங்கன்ற ஒரு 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 பகுத்தறிவு கூட இல்லாமல் நீலாம் வந்து ப்ரெஸ் மீட் உனக்கு எவனோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் உட்காந்து உன்னெல்லாம் பேட்டி எடுக்கிறானுங்க பார்த்தா, அந்த உன் மேலே குறை கிடையாது, அந்த சேனல் மேலே தான் குறை. உங்களுக்கு என்னப்பா அந்த நேரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காசு இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி விட்டுட்டு அவங்களுக்கு தேவை வியூஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்காங்க. நான் அதுக்கடுத்தது இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பயப்பட காரணம் என்ன? எங்களுக்குள்ள சண்டை நடக்குது, மோதல் வருது, வெட்டிக்கிறோம், குத்திக்கிறோம், நாங்கள் எதனா பண்ணிக்கிறோம், அது எங்கள் கட்சி பிரச்சனை, எங்கள் குடும்ப பிரச்சனை. அண்ணன் அவர்கள் வந்து தெளிவான ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை முழுநிலவு அன்று இங்கே வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டு காலமாக இந்த சித்திரை முழு நிலவில் குடும்பம் குடும்பமாக அங்கே அமர்ந்து உணவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொழுதுபோக்காக உட்கார்ந்து பேசி எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்று கூட்டுற ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவர் சொன்ன விஷயத்த பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. எங்கள் ஐயாவை அண்ணன் திட்டிட்டாரு, கட்சிக்குள்ளே ஒத்துமை கிடையாது, கட்சி பிரிய போகுது, ஒரு நெகட்டிவான ஒரு மெசேஜ் அப்படி கொண்டுட்டு போனோம்னா எங்கள் கட்சியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்திடலாம்னு நினைக்கிறீங்களா? ஆயிரத்தெட்டு சூனியக்காரர்களை கடந்து பல ஆயிரம் கணக்கான எதிரிகளை வீழ்த்தி இன்றும் பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் நின்று போராடி கொண்டிருக்குது என்றால் அதற்கு காரணம் எங்களுடைய வாழும் கடவுள் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னடா இவன் இப்படி வக்காலத்து வாங்குறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஃபேக்டான ஒரு உண்மையை நான் சொல்லணும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைகளை வெளியில் சொல்லி பழகுங்க. இது போன்று வேறு கட்சி எதனா செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆண்ட கட்சியாக இருக்கலாம், இல்லைன்னா ஆள போகிற கட்சியாக இருக்கலாம், இல்லைன்னா எங்கள் ஐயா மீது தூக்கி பழி போடுற கட்சி யாராக ஒன்றாலும் இருக்கலாம். அவர்கள் தான் சார்ந்த சமுதாயத்துக்கோ இல்லைன்னா என்ன தான் சார்ந்த மக்களுக்கோ ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே ஓட்டுக்காக வராங்க. எங்கள் ஐயா அவர்கள் எப்பொழுது ஓட்டு வேண்டும் என்று நினைத்திருந்தால் இந்நேரம் ஐயா அவர்களினுடைய வளர்ச்சியே மிகப்பெரிய அளவில் போயிருக்கும். அவர் வந்து ஓட்டரசியல் எடுக்கலை, தன் இன உணர்வு, தன் இன மக்கள் வெளியே வரணும், படிக்கணும், முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அனைவரும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னா, மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் சின்னையா அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியும் குறை சொல்லிக்கொண்டு உங்களுடைய வருமானத்தை பெருகடித்து கொண்டிருக்கிறீர்கள். அது வரைக்கும் நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா எங்களை வச்சு தான் உங்களுடைய குடும்பம் வளருதுன்னும் போது ஏதோ எங்களால் உங்கள் குடும்பமாச்சும் வளருதுன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்பட்டுட்டு போகிறோம். ஆனால் பேசும்போது பல ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பேச வேண்டாம். ஏனென்றால் பொதுத்தளத்தில் உங்களுக்கென்று ஒரு நாகரிகம் இருக்கும். அந்த நாகரிகத்துக்கு கடந்து நீங்கள் பேசுனீங்கன்னா அதோட பின்விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்கணும். நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, பத்து லட்சம் நபர்கள் ஒன்று கூடிய இடத்தில் பதினைந்தாயிரம் நபர்கள் தான் வருவாங்கன்னு சொல்ல அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி வாங்குறதுக்கு நேரம் வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன் பெட்டி வாங்காத இந்த இடத்துல யாருமே அரசியல் நடத்த கிடையாதா? நான் ஃபேக்டான உண்மையை தான் சொல்கிறேன், ஃபேக்டான அரசியலை தான் சொல்கிறேன். பெட்டி வாங்காமல் யார் இங்கே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கா? யாருன்னா ஒருத்தரை கை நீட்டி சொல்லுங்க பார்க்கலாம், என் ஓட்டு உங்களுக்கு போட்டுட்டு போகிறேன். முடியுமா உங்களால்? பெட்டி வாங்காமல் யாருன்னா காசு வாங்காமல் அரசியலில் நிற்கிறாங்களாங்க? இன்னும் துணிஞ்சு சொல்லணும்னா கொள்கை, சமத்துவம், என்ன சொல்கிறது, சமூக நீதினு சொல்லி பேசுகிறவங்க சமூக நீதியின் அடிப்படையிலேயே அவங்களுடைய அரசியல் போலையே. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தனி தொகுதியில் தானே அதெல்லாம் பேச போனால் இன்னும் எவ்வளோ இருக்குது, வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. எங்கள் கட்சியை குறை சொல்லி உங்கள் வயிறை நிரப்பிக் கொள்வது உங்கள் வழக்கம் என்றால் எங்களினுடைய அரசியல் தெளிவுகளை மக்களுக்கு கொண்டு செல்வது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களினுடைய வேலையாகும். நிச்சயமாக அதை அனைவரும் கொன்று சேர்ப்போம். மருத்துவர் ஐயா அவர்களினுடைய ஒரு தெளிவான அரசியலை பின்தொடர்வோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்க மாநாட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயம் சொன்னாங்க. அதை யாரும் கேட்கல. ஒரு சின்ன ஒன்று ரெண்டு வார்த்தையில் சண்டை ஏதோ போட்டுக்கிட்டாங்களோ அதை பெருசாக ஹைலைட் பண்ணி பேசிக்கிறாங்க. ஏங்க, அப்பா புள்ளனா சண்டை தாங்க போடுவாங்க. ஏன் உன் குடும்பத்தில் நடக்காத சண்டையா, இல்லை வேறு கட்சியில் நடக்காத சண்டையா, ஏன் வேறு நாட்டு மேலே நடக்காத சண்டையா? சண்டைன்றது எல்லா இடத்துலையும் நடக்குதாங்க. இன்றைக்கி சண்டை மாயும் நாளைக்கு கூட்டிகிட்டு போவோம், இல்லை அடுத்த நிமிஷமே கூட்டிகிட்டு போவோம். அதுக்காக தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் கேட்குறேன், உங்களால் மட்டும்தான் அந்த யூடியூப்பை ரன் பண்ணி எங்களை குறை சொல்ல முடியும்னு நினச்சா எங்களை மாறி லட்சக்கணக்கான தொண்டர்கள் யூடியூப் மூலிமா உங்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்காங்க. தயவு செய்து உங்கள் நவதுவாரத்தை வந்து அடக்கி வைத்துக்கொண்டு உங்களுடைய அரசியல் பயணத்தில் தெளிவாக போருங்க. இல்லை என்றால் ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசினாதாங்க எங்களுக்கு வியூஸ் வரும், எங்களுக்கு எதனா நாலு காசு கிடைக்கும், அப்போ அதே எங்கள் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டு கொடுத்துட்டு போகிறோம். எங்களால் தான் நீங்கள் பொழைக்கிற நான் சர்ச்சை நான் இருந்தால் போய் போயிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். என்னடா டே நீங்களும் உங்கள் அரசியல் உங்கள் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு அப்படியே பெரிய அப்படி பேசிக்கலாமா? டேய் உங்களை மாதிரி நாங்களாம் ஆயிரத்தி எட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்டா போடா டேய்.